Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. The world needs you.
Thanjavur அருகே பேருந்து நிற்காத இடத்தில் நிற்கச் சொல்லி இளைஞர்கள் சிலர் தனியார் பேருந்தை வழிமறித்து ஓட்டுநருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருந்து கும்பகோணம் வழியாக தஞ்சாவூருக்கு தனியார் பேருந்து நேற்று சென்றுள்ளது. பேருந்தில் ஏறிய இரண்டு இளைஞர்கள் பேருந்து உத்தானி கிராமத்தில் நிறுத்துமாறு கூறியுள்ளனர். பேருந்து ஓட்டுநர் அங்கு நிறுத்துவதற்கு அனுமதி இல்லை என கூறி அதற்கு அடுத்த நிறுத்தத்தில் இறக்கிவிட்டுள்ளார். இந்த நிலையில் அந்த பேருந்து தஞ்சாவூருக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு திரும்பி வந்து கொண்டிருந்த போது உத்தானி நெடுஞ்சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பேருந்தை வழிமறைத்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேருந்திற்குள் ஏறி உத்தானி கிராமத்தில் பேருந்து நிற்காமல் சென்றால் உன்னை கொன்று விடுவோம் எனவும் பேருந்தை அடித்து உடைத்து விடுவோம் எனவும் மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் அந்த பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சம்பவங்கள் அனைத்தும் பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது அந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் பேருந்து ஓட்டுநர் தினேஷ் கொடுத்த புகாரின் பேரில் பாபநாசம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. The world needs you.